சில பேர் என்ன சொல்றாங்க, இல்ல அந்த பெரிய இறைவனை அணுகிறதுக்கு சிறிய தெய்வங்களை நாம் உருவாக்கி ஆக வேண்டும், கட்டாயம் அது. இந்த பெரிய இறைவன் என்ன பண்றான்னா நம்மள மாதிரியான மனிதர்களை செம்மைப்படுத்துவதற்காக மனிதனாகவே தன்னுடைய இன்னொரு அமைப்புல அவன் வர்றான், இன்காரினேஷன். அதாவது கடவுள் மனித உருவில் வந்தார். இப்படி பல கான்செப்டை நமக்கு சொல்லி தராங்க இந்த உலகத்துல. பல கான்செப்ட் எதுக்கு? இறைவனை அணுகுவதற்கு. மக்கத்து குறைஷிகள் எப்படி இறைவனை அணுகுனாங்க? தெய்வத்தை தன்னாலே உருவாக்குனாங்க. உருவாக்கி அவங்க என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, யானி இலல்லாஹி ஜுல்ஃபா, இது வந்து என்ன பண்ணுதுன்னா அல்லாஹ்வின் பக்கம் எங்களை நெருக்குது, நெருக்கமா கொண்டு போகுது, அவ்வளவுதான். இது வந்து அல்லாஹ்லாம் கிடையாது, இது மழையெல்லாம் தரல, இது வந்து வானம் பூமியெல்லாம் படைக்கலாம் இல்லை, இது எங்களுக்கு உணவெல்லாம் தரல, இது தெய்வங்கள் நாங்களே உருவாக்கிட்டோம், எங்களுடைய முன்னோர்கள் உருவாக்கிட்டோம். எதுக்காக உருவாக்குனாங்க அப்படின்னா, பெரிய தெய்வமான அந்த ஓர் இறையை, மகத்தான அந்த ஒரு இறைவனை அணுகுவதற்கு நாம டைரக்டா பண்ண முடியாது, அதுக்கான சக்தி நமக்கு கிடையாது. இந்த மாதிரியான என்ன சொல்றது, பூஜை செய்யப்பட்ட அல்லது பவர் கொடுக்கப்பட்ட இவர்களால தான் அது முடியும். சில நேரங்கள்ல அது மனிதனாக கூட இருப்பான், உயிரோடு இருக்கக்கூடிய மனிதனாக கூட இருப்பான். அவருக்கு வந்து நான் ஸ்பெஷல் பவர் கிடைச்சிருச்சு, இவர் கனெக்டிவிட்டி அவருக்கு இருக்குது, இறைவனோட கனெக்டா இருக்கிறாரு. நாம கனெக்டா, நம்ம சாதாரண மனுஷன் தானே, நம்ம விவசாயி, நம்ம சாதாரண தொழில் பார்க்கக்கூடியவங்க, நம்ம இறை சிந்தனைலாம் கிடையாது, நம்ம ஒன்றும் பெரிய முனிவர் கிடையாது, அதனால இறைவன் நம்மளை கண்டுக்க மாட்டான். கான்செப்ட் பார்த்தீங்களா? இது வந்து இந்த காலத்து இப்போ மட்டும் இல்லை, ஆதி காலத்துல தான் அதான் விஷயம். எனக்கு இறைவனுக்கு எந்த தொடர்பும் கிடையாது. ஏன்? நான் வந்து ஒரு மிஸ்கின், சாதாரணமான ஆள். என்ன ஏன் இறைவன், என்னை நான் எப்படி இறைவனை போய் அணுக முடியும்? யார் அணுகிறது? அடுத்த எலைட் பீப்புள் இருக்கிறாங்க, எனக்கு அடுத்த லெவல்ல உள்ளவங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இறைவனோடு நேரடி தொடர்புல அவங்க இருக்கிறாங்க. யானி இறைவன்கிட்ட பேச முடியும் அவங்களால. இறைவன்கிட்ட என்னுடைய சார்பாக என்னுடைய கோரிக்கைகளை இறைவனிடம் அவர்களோடு போய் சேர்க்க முடியும். இது மனிதன் அவனுடைய குறுகிய சிந்தனையினால் யோசிச்சு எடுத்த முடிவு. அந்த காலத்துல அரசர்கள் இருந்தாங்க, அரசனை நேரடியாக பார்க்க முடியாது, ஆட்சியாளர்கள் நேரடியாக பார்க்க முடியாது, மக்கள் மத்தியில உயர்வா இருக்கக்கூடியவங்களை நேரடியாக பார்க்க, அதுக்கு இடையில இடைத்தரகர்கள் இருப்பாங்க, மினிஸ்டர்ஸ் இருப்பாங்க, அவங்க வழியா தான் கொண்டு போகணும் கோரிக்கைகளை. அதையே கடவுளுக்கும் பொருத்தினாங்க அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அதனால தான் சொல்றான், அவங்ககிட்ட கேளுங்க, மழை யார் கொண்டு வந்தது, மழை யார் உங்களுக்கு தந்தது, இந்த பூமி செத்து கிடந்த பூமியை உயிராக்குனது யாரு, உங்களுக்கு உணவு தந்தது யார்? அல்லாஹ். அவங்க சொல்லுவாங்க அல்லாஹ், அந்த ஏக இறைவன் தான் எங்களுக்கு தந்தது, அவன் தான் அல்லாஹ். அப்ப ஏன் அவனை வணங்காம மத்தவங்கள வணங்குறீங்க அப்படின்னு கேட்டா அவங்க சொல்லுவாங்க, இல்ல வணக்க வழிபாடுன்னு வந்துச்சுன்னா எங்களால நேரடி தொடர்பு எங்களுக்கு கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அப்ப அது தப்பு. வணக்க வழிபாடுன்னு வரும்பொழுது நாம அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை மட்டும் தான் வணங்கணும் அப்படிங்கிறது தான் உண்மை. சரி.